Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தினமும் ஒன்று சாப்பிட்டாலே போதுங்க, உடம்புக்கு வேண்டிய எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். வாங்க இன்றைக்கி இந்த ஹெல்த்தியான ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு முழு கோதுமை சேர்த்துருக்கேன். இதில் தண்ணீர் முழுகிற அளவுக்கு ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு முறை அலசிட்டு தண்ணீரை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி நல்லா அலசி தண்ணீரை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி ஒரு வலக்கரண்டியில் அப்படியே பரப்பி விட்டுடுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தாலும் அது நல்லா ஒட்ட வடிஞ்சிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே உணர விடுங்க. அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி உணர்ந்து வரட்டும். இப்போ நல்லா உணர்ந்த பிறகு இதை அப்படியே எடுத்து நம்ம வாணலில் சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லாவே உணர்ந்துடுத்து, ஈரம் கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள். இப்போ இதை வறுக்கிறதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் இதில் அலசி உணர்த்தி எடுத்த கோதுமை எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கங்க. கோதுமை எல்லாம் நல்லா வறுபட்டு பொரிஞ்சு வரணும். பாருங்கள், ஒன்று போல் எல்லாம் பட பட படன்னு பொரியுது பாருங்கள். இது மாதிரி நல்லா பொரிஞ்சு வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ அதே வாணலில் கால் கப் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கங்க. வறுத்துட்டு அரைக்கிறப்ப தான் நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ நல்லாவே வறுபட்டு வாசம் வந்திருக்கு. இதையும் பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ திரும்ப அதே வாணலில் அரைக்கப்பளவுக்கு மக்கானா தாமரை பொரி தான் சேர்த்துருக்கேன். இது எல்லா சூப்பர் மார்க்கெட் கடையிலுமே கிடைக்குதுங்க. இதில் அதிக அளவில் சத்துக்கள் இருக்குது. உடல் எடை குறைக்கவும், எலும்புகள் நல்ல வலுப்பெறவும், உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கவும் இது நல்ல பயனுள்ளதாக இருக்குங்க. இப்போ அதே வாணலில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் சேர்த்துக்கங்க. சேர்த்து அது நல்லா நெய்யில் பொரிஞ்சி வரணும். பொரிஞ்சி வந்தால் தான் அரைப்பட்டு வரும். அதனால் ஒன்று போல் நல்லா பொரிஞ்சி வந்ததும் இதையும் பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ வறுத்து எடுத்த பிறகு இது கூடவே அரைக்கப்பளவுக்கு தேங்காய், துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காவை சேர்த்து நல்லா அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கங்க.
வறுத்த பிறகு இதையும் பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ அதே வாணலில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கால் கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி வெல்லம் கரைஞ்சி கொதி வரட்டும். பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க. ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். நல்லா கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்திருக்கும். கொஞ்சம் திக்காகி பிசு பிசுப்பு தன்மை வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே இதை ஆற விட்டுடுங்க. ஆறி வரட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச கோதுமை எல்லாம் நல்லா ஆறி இருக்குது. இப்போ கோதுமையை ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது கூடவே ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்து பவுட்ரு பதத்துக்கு இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கு. இப்போ இதை அப்படியே மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இதே மிக்சர் ஜார்லேயே நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச மற்ற பொருட்களையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் தாமரைப்பொரி, பாதாம் எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ தான் சாப்பிட பார்த்து நல்லா சுவையாக இருக்கும். அங்கங்கே கடிபட்டு இந்த அளவுக்கு லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி இதையும் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இப்போ இதோட நம்ம கரைய வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. இது மாதிரி வடிகட்டி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கங்க. இதுவே கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணீர் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நான் கரண்டியால் கலந்துருக்கேன். இப்போ கலந்துட்டு லைட்டாக ஆறினதும் இப்போ கைகளாலே நல்லா கலந்து விட்டு இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான சத்துக்கள் அதிகம் நிறைந்த ஹெல்த்தியான லட்டு ரெடியாக எடுத்துங்க. இதை நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. குழந்தைங்க இனி ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இது மாதிரி ஹெல்த்தியான லட்டு ரெசிப்பியை செய்து கொடுங்க. ஞாபக மறதியை குறைக்கும், எலும்புகள் நல்ல வலுப்பெறும், உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.